எந்த ஒரு புதிய விஷயமா இருந்தாலும் தொடக்கத்தில் அது கடினமாக இருக்கும். ஆனால் தொடர்ச்சியாக நம்ம முயற்சி எடுத்தோம் என்றால் வெற்றி நிச்சயமாக இருக்குது. நம்ம ஆரம்ப காலகட்டம் குழந்தை பருவத்தில் இருக்கும்போது சைக்கிள் ஓட்ட கற்றுக்குறோம். சைக்கிள் ஓட்டும் போது பல முறை நம்ம கீழே விழுந்துகிட்டே இருப்போம். சில நேரங்கள் காலில் அடிபட்டு கையில் அடிபட்டு ரத்தம் கூட வரும். யாராவது பார்க்குறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு மறுபடியும் அந்த சைக்கிள் ஓட்ட பயிற்சியை நம்ம தொடர்ந்துக்கிட்டே இருப்போம். இதே போல் அந்த குழந்தை நடக்கக்கூடிய அந்த பருவத்தில் பல முறை கீழே விழும். ஆனால் தன்னம்பிக்கையுடன் அந்த நிலைப்பாடை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கும். இதே போல தான் நம்ம ஏதாவது ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அதில் ஆரம்பத்தில் கடினமாக இருக்கும். அந்த கடினமான சூழ்நிலையில் நம்ம மன உறுதியுடன் எப்படி இருக்கிறோமோ அதை பொறுத்து தான் அந்த தொழில் வெற்றி அடையக்கூடியதாக இருக்குது. ஸோ கடினமாக இருக்குன்னு நினச்சி விட்டு விடாமல் தொடர்ச்சியாக நம்ம செய்யும் பொழுது நம்ம மனசு அக்செப்ட் பண்ணும், இந்த விஷயத்தை நாம் செய்யலாம் என்று. இதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலையும் சில தருணங்கள் இருந்துச்சுன்னா, சில அனுபவங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. Thank you.